மக்களே அனைவருக்கும் வணக்கம். தனுஷ்கோடி மீனவன். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளைக்கா மீன் வந்து நம்ம மீனவர்கள் வந்து டெய்லி காலையில 3 மணிக்கு கடலுக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்து வலை இலக்குவாங்க. வலை இலக்கிட்டு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்து வலையை பிடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தான் கடல்ல வந்து வலையை வந்து விடுவாங்க. அந்த 3 மணி நேரத்துல கிடைக்கிற மீனை வந்து வலையை வந்து 8 மணிக்கு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு 9 மணிக்கு வந்து 9 மணி 10 மணிக்குள்ள கரைக்கு வந்துருவாங்க. கிளைக்கா மீன் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்க எனக்கு முந்தின நாள் ஆர்டர் போட்டீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா நான் நாளைக்கு எடுத்து உங்களுக்கு வந்து நான் அனுப்பிடுவேன் இந்த மீன். அது மாதிரி நீங்க வந்து நம்ம மீனவர் வந்து டெய்லி வந்து கிளைக்கா மீனுக்கு வந்து போக தான் செய்வாங்க. அதனால டெய்லி நீங்க உங்களுக்கு தேவையா எத்தனை கிலோ தேவையானாலுமே பரவாயில்ல, வீட்டுக்காலும் சரி, மொத்த சேல்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு கடைக்குனாலும் சரி, நான் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா இந்த மீனை வந்து கண்டிப்பா நம்மள்ட்ட ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா டேஸ்ட் சொல்லுங்க. பொரிச்சு சாப்பிடவும் குழம்புக்கு வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உண்மையிலே வேற லெவல் டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு தேவைன்னா நான் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்களுக்கு தேவையான ஆர்டரை வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.